நம்மால் எல்லா நேரமும் எல்லா இடங்களிலும் அனைத்து அமல்களையும் செய்ய முடியாது. ஆனால் தஸ்பீஹ, அதாவது திக்ர் செய்வது அப்படி அல்ல. அப்படிப்பட்ட சிறப்பான தஸ்பீஹ்களை அதிகமாக சொல்வோமா?
சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று நான் கூறுவது சூரியன் எதன் மீது உதிக்கிறதோ பூமி மற்றும் பூமியில் கிடைக்கும் பொருட்களை விட அதனை விட எனக்கு மிக விருப்பமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மீசான் தட்டில் கணக்கக்கூடியதும் இறைவனுக்கு மிக விருப்பமானதும் இரண்டு செயல்கள் இருக்குது. அதை நான் சொல்லட்டுமா? முதலாவதா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இரண்டாவதா சுபஹானல்லாஹி லலீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இது மாதிரி நிறைய தஸ்பீஹ இருக்குது. ஒவ்வொரு தஸ்பீகையும் ஏன் சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும், அதை சொல்கிறதுனால என்ன நன்மை, அனைத்தையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதில் இன்னொரு நன்மையும் இருக்குது. நம்ம சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதை நம்மளுக்கு அறிந்தவர்களுக்கு அனுப்புவதன் மூலம் அதை ஒருவர் பார்த்து அதை கூறினாலும் அந்த நன்மையும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு பெல் ஐக்கானை.